அல்லேலூயா. யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே, இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே, இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. திரும்பிடுவோம், திரும்பிடுவோம், கர்த்தர் பக்கம் திரும்பிடுவோம். வாக்கு தத்த தேசத்தை பெற்று என்றும் வாழ்ந்திடுவோம். திரும்பிடுவோம், திரும்பிடுவோம், கர்த்தர் பக்கம் திரும்பிடுவோம். வாக்கு தத்த தேசத்தை பெற்று என்றும் வாழ்ந்திடுவோம். யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே, இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே, இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. செங்கடலோ யோர்தானோ தடை பண்ண முடியாது, எரிகோவோ ஆயியோ தோல்வி அடைய செய்யாது. செங்கடலோ யோர்தானோ தடை பண்ண முடியாது, எரிகோவோ ஆயியோ தோல்வி அடைய செய்யாது. கர்த்தரே முன்னின்று யுத்தங்கள் நடத்துவார், வில்லை ஒடித்து ஈட்டி முறித்து வெற்றியையும் தந்திடுவார். கர்த்தரே முன்னின்று யுத்தங்கள் நடத்துவார், வில்லை ஒடித்து ஈட்டி முறித்து வெற்றியையும் தந்திடுவார். திரும்பிடுவோம், திரும்பிடுவோம், கர்த்தர் பக்கம் திரும்பிடுவோம். வாக்கு தத்த தேசத்தை பெற்று என்று வாழ்ந்திடுவோம். திரும்பிடுவோம், திரும்பிடுவோம், கர்த்தர் பக்கம் திரும்பிடுவோம். வாக்கு தத்த தேசத்தை பெற்று என்று வாழ்ந்திடுவோம். யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே, இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே, இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. அக்கினியோ ஆறுகளோ அழித்து போட முடியாது, பாகாலோ தாகானோ ஜெயம் எடுக்க முடியாது. அக்கினியோ ஆறுகளோ அழித்து போட முடியாது, பாகாலோ தாகானோ ஜெயம் எடுக்க முடியாது. தேவனே இறங்கி வந்து சகாயம் செய்திடுவார், துன்மார்க்கர் பலவான்கள் கதிகலங்க செய்திடுவார். தேவனே இறங்கி வந்து சகாயம் செய்திடுவார், துன்மார்க்கர் பலவான்கள் கதிகலங்க செய்திடுவார். திரும்பிடுவோம், திரும்பிடுவோம், கர்த்தர் பக்கம் திரும்பிடுவோம். வாக்குத்தத்தம் திரும்பிடுவோம், திரும்பிடுவோம், கர்த்தர் பக்கம் திரும்பிடுவோம். வாக்கு தத்த தேசத்தை பெற்று என்றும் வாழ்ந்திடுவோம். யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே, இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே. இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. சிறைகளோ கோட்டைகளோ அடைத்து போட முடியாது. துஷ்டனோ பெலிஸ்தனோ முன்னிற்க முடியாது. சிறைகளோ கோட்டைகளோ அடைத்து போட முடியாது. துஷ்டனோ பெலிஸ்தனோ முன்னிற்க முடியாது. நேசரே உடன் வந்து எதிரியை வீழ்த்துவார். வீரனையும் சேரனையும் காலின் கீழே அழித்திடுவார். நேசரே உடன் வந்து எதிரியை வீழ்த்துவார். வீரனையும் சேனையையும் காலின் கீழில் அழித்திடுவார். திரும்பிடுவோம், திரும்பிடுவோம், கர்த்தர் பக்கம் திரும்பிடுவோம். வாக்கு தத்த தேசத்தை வெற்றி என்றும் வாழ்ந்திடுவோம். திரும்பிடுவோம், திரும்பிடுவோம், கர்த்தர் பக்கம் திரும்பிடுவோம். வாக்கு தத்த தேசத்தை வெற்றி என்றும் வாழ்ந்திடுவோம். யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே. இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. யாக்கோபின் இக்கட்டு காலம் முடிந்து போகுமே. இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாறி போகுமே. அல்லேலூயா.